வணக்கம், Dr.Ananthi Prabha Velumani. இன்னைக்கு நிறைய பேர் யங்ஸ்டர் லேடிஸா இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்கின் க்ளோ ஆகல, ஸ்கின்ல நிறைய பிம்பிள் வருது, அந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுல இவங்களுக்கு நல்ல க்ளோ ஆகணும், ஷைனிங்கா இருக்கணும், பிம்பிள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் இன்னைக்கு பார்க்க போறோம். பூண்டை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். பூண்டு இது வெயிட் லாஸ்ல இருந்து தொப்பையை குறைக்கிறதுல இருந்து நிறைய விஷயத்துக்கு அந்த பூண்டு பயன்படுது. இந்த பூண்டை நான் சொல்ற மாதிரி நீங்க பயன்படுத்துறீங்கன்னா குடல் பகுதி சுத்தமாகறதோட மட்டுமல்லாமல் ஃபேஸ் நல்லா க்ளோவாகவும் ஷைனிங்கா மாறிடும். இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு தண்ணியில போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும். லைட் குக், ஒரு 70% குக் ஆகிற மாதிரி பாயில் பண்ணிட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டு அந்த பூண்டை ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கிட்டு அதுல தேன் மூழ்கிற அளவுக்கு தேன் போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சு லாக் பண்ணிட்டு டெய்லி மார்னிங் ஒரு 3 பூண்டு பல்லு அந்த தேனோட சேர்த்து நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிருங்க. அதே மாதிரி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடியும் 2 பூண்டு பல் சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணி குடிச்சிருங்க வெது வெதுன்னு. இந்த மாதிரி குடிச்சுக்கிட்டே வாங்க. வயிறு ஃபுல் கிளீன் ஆகி ஃபேஸ்ல வரக்கூடிய பிம்பிள்ஸ், பிம்பிள் மார்க்கு, ரத்தத்தை சுத்தப்படுத்தி உங்களுடைய முகம் வந்து என்னைக்குமே பளபளன்னு என்னைக்கு இளமையாவே இருப்பீங்க. இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க.